இந்திய விடுதலை வீரர்களின் மாபெரும் தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர். இன்று அவருடைய பிறந்த நாள். அந்த மாபெரும் தலைவரை பற்றிய தெரியாத அறியாத பத்து செய்திகளை இங்கே தருகின்றேன். தெரிந்த நேதாஜி தெரியாத பத்து செய்தி இதோ. தமிழராக பிறக்க ஆசைப்பட்ட நேதாஜி ஏன்? நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்தில் ஐ என் ஏ தமிழர்கள் பெரும் பங்களிப்பை தந்தனர். Major general Alagappa, colonel Somasundaram, Nagarathinam போன்றோர் ஐ என் ஏவில் தூண்களாக விளங்கினர். நேரு பிரிகேட்டில் மட்டும் அறுநூறு தமிழர்கள் இருந்தனர். ஐ என் ஏ படையில் பாதி பேர் தமிழர்களே. சென்னையை சேர்ந்த கேப்டன் லட்சுமி ராணி படையின் தலைவராக பணியாற்றினார். ஐ என் ஏவின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்று நெஞ்சம் நெகிழ்ந்து சொன்னவர் நேதாஜியின் படைத்தளபதி தில்லான். நேதாஜியின் சமையல்காரரும் காளி என்ற தமிழரே. எனவேதான் அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் நான் ஒரு தமிழனாக பிறக்க ஆசைப்படுகிறேன் என்று பெருமையோடு நேதாஜி சொன்னார். தொழிலாளர்களின் தலைவர் நேதாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் தொழிலாளர்கள் தங்களின் நியாயமான உரிமைக்காக போராட்டத்தில் குதித்தனர். பம்பாயில் ஆலை தொழிலாளர்கள், கல்கத்தாவில் சாணல் மற்றும் ரயில்வே தொழிலாளர்கள் போராடி வந்தனர். ஜம்ஷெட்பூரில் டாடா இரும்பு தொழிற்சாலையிலும் வேலை நிறுத்தம் ஆரம்பமாயிருந்தது. அந்த நேரத்தில் அந்த தொழிலாளர்களின் தலைவரான சுபாஷ் சந்திரபோஸ் தொழிலாளர்களுக்காக போராடி வெற்றியை ஈட்டி தந்தார். அன்று முதலே இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி ஓங்குக என்னும் கோஷம் ஒலிக்கத் தொடங்கியது எங்கும். கல்லூரி முதல்வர் சுபாஷ் சந்திரபோஸ். காந்தியடிகளின் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு கல்லூரியை விட்டு வெளியேறினார்கள், போராட்டத்தில் குதித்தனர். இதனால் மாணவர்களின் படிப்பு வீணாகலாம், எதிர்காலம் கெட்டுவிடும் என்று கருதிய தேசிய தலைவர்கள் நாடெங்கும் பல தேசிய கல்லூரிகள் நடத்த தொடங்கினர். அப்போது தேசபந்து சி ஆர் தாஸ் தொடங்கிய கல்லூரிக்கு தலைமை பொறுப்பேற்றவர் சுபாஷ் சந்திரபோஸ். அந்த கல்லூரியின் முதல்வராக ஒரு பேராசிரியராக சுபாஷ் மாணவர்களிடையே பேசிய பேச்சு புது எழுச்சி கொள்ள வைத்தது, புத்துணர்ச்சி பெற வைத்தது. கல்லூரி பணியிலும் சுபாஷ் சிறந்து விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாவீரர் சுபாஷ். இந்திய நாட்டு விடுதலையின் பொருட்டு சுபாஷ் சந்திரபோஸ் பதினோரு தடவை சிறை சென்றவர். சிறை கொடுமைகள் பல அனுபவித்து உடல் மெலிந்து நோய்க்கு ஆளானவர். பிரிட்டிஷ் அரசின் கடுமையான கண்காணிப்பு இருந்த போதிலும் உலகெங்கும் சுற்றித் திரிந்தவர். நோய்களுக்கு இடையேவும் ஓயாது உழைத்தவர். வாழ்க்கை முழுவதுமாக பேராபத்துக்களை துணிச்சலுடன் எதிர்கொண்டவர். உலகின் ஆற்றல் மிக்க வல்லரசுகளையும் தலைவர்களையும் தாய்நாட்டின் விடுதலைக்காக தைரியமாக எதிர்த்து போராடியவர். அவர் ஒரு பிறவி தலைவர், உலகம் போற்றும் மாவீரர். அலெக்சாண்டர், சீசர், நெப்போலியன், திப்பு சுல்தான், ராஜராஜன் போன்ற உலக பெரும் வீரர்கள் வரிசையில் வைத்து மதிக்கத்தக்கவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். சிறையில் பல மொழிகளை கற்றவர் சுபாஷ். குற்றவாளிகளுக்கு வேண்டுமானால் சிறைச்சாலை தண்டனை தரும் கூடமாக தெரியலாம். ஆனால் சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற தியாகிகளுக்கு, மாவீரர்களுக்கு சிறைச்சாலையும் ஒரு சர்வகலா சாலை மாதிரிதான் இருந்தது. சிறையில் இருந்த காலகட்டத்தில் சுபாஷ் பல புத்தகங்களை படித்தார். தமக்கு எதிர்காலத்தில் உதவும் என்று அறியாமலேயே பர்மிய மொழியை கற்றுக்கொண்டார். மலேயா பர்மிய வாழ்க்கை முறையை ஆராய்ந்தார். தத்துவ புத்தகங்களில் மூழ்கினார். அதன் வாயிலாக தன் மனதை ஒருநிலைப்படுத்தவும் பக்குவப்படுத்தவும் பயன்படுத்தி கொண்டார். சிறையில் பல மொழிகளை கற்று அதை தன் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக அமைத்துக் கொண்டார். தொண்டர்படை தலைவர் சுபாஷ். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல பிற்காலத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் இராணுவ படை உடையில் தோன்றுவார் என்பதற்கு முன்னோடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் கல்கத்தாவில் காங்கிரஸ் மகாசபை நடந்தது. அதில் கலந்து கொண்ட தொண்டர்படை தலைவராக சுபாஷ் சந்திரபோஸ் பொறுப்பேற்றார். அதற்காக அவர் இராணுவ உடுப்பில் தோன்றிய காட்சியை மக்களை நிமிர்ந்து பார்க்க வைத்தது. அதில் இருந்த கம்பீரம் மக்களை மக்கள் மனதை கவர்ந்தது. தொண்டர்படை தலைவராக நிமிர்ந்து நின்றார் சுபாஷ். படிக்கும் போதே பயிற்சி, சண்டை பயிற்சி கற்ற சுபாஷ் கல்லூரியில் இருந்து இரண்டு ஆண்டுகள் நீக்கியதால் கல்லூரி படிப்பை விட்டு விலகி நின்றிருந்த சுபாஷ் மறுபடியும் கல்கத்தா சர்ச் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் பிஏ தேர்வு எழுதினார். படித்த காலத்தில் கல்லூரியின் படைப்பயிற்சியில் படைப்பிரிவில் அவர் கலந்து கொண்டார். அப்படியே போர் பயிற்சியும் பெற்றார். இந்த போர் பயிற்சி அவர் எதிர்காலத்தில் சண்டை பயிற்சி பெறுவதற்கு பெரிதும் பயன்பட்டது. சுபாஷ் சந்திரபோஸ் வாழ்வில் இப்படி முன்கூட்டியே சில நல்லது விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தன. படிக்கும் போதே அவர் படைப்பயிற்சி, சண்டை பயிற்சி பெற்றது எதிர்காலத்தில் அவருக்கு உதவியது. ஆஸ்திரேலியா சென்ற சுபாஷ் சந்திரபோஸ் அங்கு தமது சுயசரிதையான ஒரு இந்தியனின் புனித யாத்திரை என்னும் நூலை எழுதி முடித்தார். பல பொறுப்புகளில் பிரகாசித்த சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சந்திரபோஸ் தமது வீர வரலாற்றில் பல பொறுப்புகளில் ஜொலித்திருக்கின்றார். பல பதவிகளில் சிறப்பித்திருக்கின்றார். மாணவர் தலைவர், மனதை கட்டுப்படுத்தும் இளம் துறவி, முன்னணி நாளிதழ் ஆசிரியர், கல்லூரி முதல்வர், நகரசபை கமிஷனர், தொண்டர்படை தலைவர், கல்கத்தா நகர மேயர், காங்கிரஸ் கட்சி செயலாளர், காங்கிரஸ் கட்சி தலைவர், ஐசிஎஸ் படித்தவர், தொழிலாளர்களின் தலைவர், இந்திய தேசிய இராணுவ தலைவர், ஆசாத் ஹிந்த் சர்க்காரின் சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தின் தலைவர், பிரதம மந்திரி, அயல்நாட்டு விவகார இலாக்கா மந்திரி, இப்படி பல பொறுப்புகளில் திறமையாக செயல்பட்டவர் சுபாஷ் சந்திரபோஸ். இப்படி இத்தனை பொறுப்பு கொண்ட பெரிய மனிதர் சுபாஷ் ஒருவராகத்தான் இருக்க முடியும். சிறை சென்ற பல பெரிய மனிதர்கள் தங்கள் அனுபவங்களை கொண்டு புத்தகங்கள் எழுதுவார்கள். ஜவஹர்லால் நேரு சிறையில் இருந்து கடிதங்கள் வாயிலாக தன் மகளுக்கு உலகத்தை அறிமுகம் செய்தார். உலக சரித்திரம் உருவானது சிறையில்தான். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டுகளில் சுபாஷ் சென்னை சிறையில் இருந்த போதுதான் இந்திய போராட்டம் என்ற நூலை எழுதத் தொடங்கினார். பின்னர் உடல் நலம் இன்றி வியன்னா சென்று தங்கியிருந்த போதுதான் நூல் முழுமை பெற்றது. இதை எழுதுவதற்காக எமிலி ஷெங்கல் என்ற பெண்மணி பெரிதும் உதவினார். அப்போது அவர் சுபாஷின் செயலாளராக இருந்தார். அந்த நேரத்தில் இந்திய போராட்டம் என்னும் நூல் வெளிவந்தது. அறிஞர்கள், தலைவர்கள் படித்து பாராட்டினார்கள். அயர்லாந்து ஜனாதிபதியும் இந்த நூலை படித்துவிட்டு பாராட்டி கடிதம் எழுதினார் சுபாஷுக்கு. நகரசபை கமிஷனரானார் சுபாஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சி சில மாநிலங்களில் பெரும் வெற்றி பெற்றது. கல்கத்தா மாநகராட்சி தேர்தலில் சுயராஜ்ய கட்சி பெரும்பான்மையை பெற்றது. இருபத்தி மூணு வயது உடைய சுபாஷ் சந்திரபோஸ் நகர சபையின் கமிஷனரானார். இந்த பணியில் சுபாஷ் வெகு திறமையாக உழைத்தார். நகர சபையில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். ஏழை மக்களுக்கு கல்வியும் மருத்துவமும் இலவச உதவி மக்களுக்கு தரப்படவும் ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக கல்வி தரப்பட்டது. கதர் சீருடையானது. இதற்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு இருந்தது. இதனால் சுபாஷ் கல்கத்தா மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டார். இந்த நகரசபை கமிஷனர் உத்தியோகத்திற்காக சுபாஷுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த பணத்தை ஏழைகளின் கல்விக்கு உதவியாக சுபாஷ் செலவி செலவிட்டார். சுபாஷ் சந்திரபோஸ் தன்னுடைய காதல் மனைவிக்கு நூத்தி அறுபத்தி இரண்டு கடிதங்கள் எழுதினார் என்றால் நம்புங்கள், உண்மைதான். நேதாஜியின் போராட்ட வாழ்வில் காதலுக்கும் இடம் இருந்தது. ஆஸ்திரேலிய பெண்மணி எமிலி ஷங்ஷலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் போஸ் முதன் முதலில் சந்தித்தார். இரண்டு ஆண்டுகள் அவர்களுக்கிடையே அன்பும் அரும்பி நட்பு முகிழ்ந்து காதல் மலர்ந்தது. நாடு திரும்ப வேண்டிய நேரம் வந்தது. நேதாஜியின் நெஞ்சம் பனிக்கட்டியாய் உருகியது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை காதலித்து மணம் செய்து கொண்ட எமிலி வாழ்க்கை நெஞ்சை உருகச் செய்யும் வாழ்க்கையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் ஆஸ்திரியாவுக்கு வந்திருந்த போது அவரிடம் செயலாளராக நெமிலி பணியாற்றினார். அதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்தியாவிலிருந்து தப்பி ஜெர்மனிக்கு நேதாஜி வந்தபோது அவர் எமிலியை ஆஸ்திரியாவில் இருந்து வரவழைத்துக் கொண்டார். இருவருக்கும் இடையே காதல் முகிழ்ந்து அவர்கள் மணம் செய்து கொண்டனர். அவர்களுக்கு அனிதா என்னும் அழகான பெண் குழந்தை பிறந்தது. ஐரோப்பாவில் இருந்து ஜெர்மனிக்கு நேதாஜி புறப்பட்ட போது அனிதா ஒரு வயது குழந்தையாக இருந்தார். தன்னுடைய காதல் மனைவியையும் புதல்வியையும் விட்டு பிரிந்து தூர கிழக்கு நோக்கி நெடும் பயணம் மேற்கொண்ட நேதாஜியை அவர்கள் இருவரும் அதற்கு பிறகு சந்திக்கவே இல்லை. நேதாஜியை மீண்டும் சந்திப்பதற்காக காலமெல்லாம் காத்திருந்தார் எமிலி. ஆஸ்திரியா தொலைபேசி நிறுவனத்தில் வேலை பார்த்த நேதாஜியின் மனைவிக்கு உதவி செய்ய எத்தனையோ பேர் முன்வந்தனர். நேதாஜியின் சகோதரர் சரத் போஸ், அவருடைய மனைவி இருவரும் சேர்ந்து சென்று எமிலியையும் அனிதாவையும் கல்கத்தா வருமாறு அழைத்தனர். ஆனாலும் அந்த அழைப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நேதாஜியின் நினைவினை நெஞ்சத்தில் தாங்கி இறுதி வரை அவர் வாழ்ந்தார். மகள் அனிதா ஆஸ்திரியாவில் ஒரு வழக்கறிஞராக பணியாற்றி வருகின்றார். அவர் ஒரு அமெரிக்கரை திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி நேதாஜியின் காதல் மனைவி எமிலி காலமானார். அவருடைய இறுதி சடங்கின் போது இந்திய அரசின் சார்பின் துணை நிதியமைச்சர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். ஒரு மாபெரும் தேசிய தலைவரை கைப்பிடித்து அவருடன் சில ஆண்டுகள் மட்டுமே இல்லறம் நடத்திய எமிலி இறுதி வரை அவர் நினைவை நெஞ்சில் தாங்கிய வண்ணம் வாழ்ந்து மறைந்தார் என எமிலியின் நெஞ்சத்து காதலை சொல் சொல்லித்தான் பாராட்ட வேண்டியிருக்கின்றது. இப்படி நேதாஜியின் வாழ்வில் பல சுவராசியங்கள், பல போராட்டங்கள், காதலும் அதில் இருந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.